Om Sairam, Jai Sairam. என் அன்பு குழந்தையே, என் பிரியமான பிள்ளையே, தடைகளைக் கண்டு அஞ்சாதே. வாழ்க்கை சரியான நேரத்தில் உன்னை உன் வாழ்க்கையில் உயர்த்தி காட்டும். என் பிள்ளையே, இப்போது உன்னை சுற்றியிருப்பவர்கள் உன்னை காயப்படுத்துகிறார்கள் என்று என் அன்பு பிள்ளையான நீ மனவேதனையில் துடிக்கிறாய். என்ன செய்வதென்று அறியாமல் எதை எதையோ செய்து இப்போது தனிமையில் கண்ணீர் வடிக்கிறாய். என் பிள்ளையே, உன் மனதை பிறர் அறியாமல் இருக்கலாம். ஆனால் என் அன்பு குழந்தையின் மனதை உன் சாயப்பா நான் அறியாமல் இல்லை. என் செல்ல பிள்ளைக்கு உரிய உகுந்த வாழ்க்கையை நிச்சயம் நான் கொண்டு வந்து சேர்ப்பேன். என் பிள்ளையே, தயக்கம் வேண்டாம், குழப்பம் வேண்டாம். மனதில் உள்ள வலிகளை என் பாதத்தில் சுமர்த்திவிடு. என் பிள்ளையே, உன் பாரங்களை, உன் பாவச் சுமைகளை முற்றிலுமாக நான் சுமக்கிறேன். என் கண்மணியே, உன் வாழ்க்கையில்தான் எத்தனை வலிகள், எத்தனை அடிகள். ஆனால் இத்தனை வலிகள், இத்தனை அடிகள் வந்த பிறகும் என் அன்பு பிள்ளையான நீ என் மீது கொண்ட நம்பிக்கையை திடமாக வைத்திருந்தாய். நான் அன்று உன்னிடம் சொன்னேன், என் செல்லமே, நம்பிக்கையை இழக்காதே, பொறுமையோடு காத்திரு என்று. என் செல்ல பிள்ளையான நீயும் அதன்படி உன் நம்பிக்கையை இழக்காமல் பொறுமையோடு இருந்தாய். உன் வாழ்விற்கான, உன் பொறுமைக்கான பரிசை உன் சாய்தேவா நிச்சயம் கொடுப்பேன். குழம்பாதே செல்லமே, கலக்கமும் அடைய வேண்டாம், மனம் தளராதே, வெற்றி உன்வசம். உன்னோடு உன் சாயப்பா நான் இருந்து உன் வாழ்க்கைக்கான நல்ல வழியை காட்டுவேன். என் பிள்ளையே, நம் வாழ்க்கை இத்தோடு முடிந்துவிடுமோ என்று நீ ஏதும் முடிவெடுத்து விடாதே. உன் வாழ்க்கை மிகச் சிறப்பாக அழகாக இருக்கிறது. என் தங்கமே, இனிமையான தித்திப்பான வாழ்க்கையை என் அன்பு பிள்ளையான நீ நிச்சயம் வாழ்வாய். என் செல்லமே, உன் அன்பு குணத்தையும் அப்பாவித்தனத்தையும் அனைவரும் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அதை இப்போது என் செல்ல பிள்ளையான நீ உணர ஆரம்பித்து விட்டாய். இனிமேல் உன்னை சுற்றி இருப்பவர்களில் யார் நல்லவர், யார் கெட்டவர், கஷ்ட காலத்தில் உன்னுடன் இருந்தவர்கள் யார், உன் மகிழ்ச்சியான காலத்தில் உன்னோடு இருந்து உன்னை பயன்படுத்தியவர்கள் யார் என்று என் அன்பு பிள்ளையான நீ உணரும் காலம் வந்துவிட்டது. என் பிள்ளையே, எப்போதும் எதை கண்டும் பயப்படாதே. பிறர் மனம் வருத்தப்படக்கூடாது என்று நினைக்கும் என் பிள்ளையை அனைவரும் காயப்படுத்துகின்றனர். ஆனால் என் பிள்ளையோ அதையும் ஏற்று போனால் போகட்டும் என்று தன் வாழ்க்கையையே வெறுத்து ஏதோ வாழ்கிறோம் என்ற கடமைக்கு வாழ்ந்து வருகிறாய். உன் நிலையை உன் சாய்தேவா முழுமையாக அறிவேன். என் பிள்ளையே, உன் துன்பங்கள் அத்தனையும் நான் துரத்தி அடிக்கிறேன். தூய்மையான உன் மனதிற்கு நிச்சயம் தோல்வி என்பது இருக்கவே இருக்காது. உன் வாழ்க்கையை நான் மாற்றி என் அன்பு பிள்ளையான உன்னை மகிழ்ச்சியாக சிறப்பாக வாழ வைக்கப் போகிறேன். என் பிள்ளையே, நீ என்னிடம் வைத்த வேண்டுதல்கள் தாமதமாகிறதே என்று எப்போதும் எண்ணாதே. தரமான வாழ்க்கையை நான் உன்னிடத்தில் கொடுப்பேன், நீ வாழ்வதற்காக. என் அன்பு குழந்தையான உன்னுடன் இருந்து உன் சாய்தேவா உன் வாழ்க்கையை வழி நடத்துவேன். அதனால் என் அன்பு பிள்ளையான நீ இனிமேல் எப்போதும் கலங்கி நிற்க தேவையில்லை. என் பிள்ளையே, எது வந்தாலும் யார் வந்தாலும் பயம் கொள்ளாதே. நீ இழந்தவை அத்தனையும் நான் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்ப்பேன். இனிமேல் என் செல்ல பிள்ளையான நீ மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன நிம்மதியோடு எல்லா செல்வங்களையும் பெற்று சந்தோஷமாக வாழ வேண்டும். என் பிள்ளையே, யாரிடமும் எப்போதும் கையேந்தும் நிலைமை என் பிள்ளைகளுக்கு வரவே செய்யாது. என் செல்ல பிள்ளைகள் கொடுக்கும் இடத்தில் இருக்க வேண்டும். உன்னால் முடிந்த உதவிகளை பிறருக்கு தொடர்ந்து செய்து வா. உன் கர்ம வினைகள் நீங்கி என் அன்பு பிள்ளையான நீ மிகச் சிறப்பாக வாழ்வாய். என் தங்கமே, உன்னோடு நான் இருந்து உனக்கு சரியான வழியை காட்டுவேன். பயம் கொள்ளாமல் தைரியமாக இரு. நல்லதே நடக்கும். நான் இருக்கிறேன் உன்னோடு. ஓம் ஜெய் ஸ்ரீ சாய்ராம்.